ஹாய் செல்லம்ஸ், நான் உங்கள் UAE Tamizhachi ரோஜா பேசுகிறேன். எல்லாரும் கேட்டிருந்தீங்க, முகம் பொலிவுக்கு என்ன பண்ணுறது, ஸ்கின் ஒயிட்டனிங் அதுக்கு என்ன பண்ணலாம், க்ரீம்ஸ் இருக்குது, ஜூஸஸ் இருக்குது. ஸோ நான் ஜூஸஸ் பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறேன். வீட்டில் இருக்கிற இயற்கையான பொருட்கள் வச்சு ஜூஸ் எப்படி பண்ணுறதுன்னு இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம கேரட் அண்டு தயிர் எடுத்துக்க, தேங்காய் பால் எடுத்துக்கலாம். கேரட்டு, தேங்காய் பால் இது ரெண்டுமே வந்து கேரட்டில் வந்து நிறைய விட்டமின்ஸ் இருக்குது, தேங்காய் பாலில் வந்து நிறைய குட் கொலஸ்ட்ரால் இருக்குது. ஸோ இது ரெண்டுமே நீங்கள் மிக்ஸ் பண்ணி குடிச்சிங்கன்னா செம்ம கலர் ஆவீங்க. வயிறுக்கு ரொம்ப நல்லது தேங்காய் பால், அல்சருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. காலையில் வெறும் வயிற்றோட, இல்லை வெறும் வயிறு இல்லைன்னா கூட காலையில் எல்லாமே சாப்பிட்டு டீ குடிக்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த ஜூஸை குடிச்சிட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் அவ்வளோ நல்லது வயிற்றுக்கு, வாய் புண்ணுக்கு, வயிறு புண்ணுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. கேரட் சொல்லவே தேவையில்ல, ஸ்கின் க்ளோயிங்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். உள்ளே இருக்கிற ஆர்கன் நல்லா இருந்தால் தான் நம்ம வெளியே ஸ்கின் க்ளோயிங்காக இருக்கும். ஸோ அதனால் நீ இதை ட்ரை பண்ணுங்கள். ரெண்டாவது ஜூஸ் பீட்ரூட் தேங்காய் பால். தேங்காய் பால் பிடிக்காதவங்க, தேங்காய் பிடிக்காதவங்க பீட்ரூட் கூட ஹனி சேர்த்துக்கோங்க, ஜிஞ்சர் சேர்த்துக்கோங்க, லெமன் சேர்த்துக்கோங்க. இது மூணு சேர்த்து பீட்ரூட் கூட நீங்கள் தனியாக குடித்தாலும் சரி, இல்லை பீட்ரூட் கூட நீங்கள் ஏபிசி ஜூஸ் சொல்லுவாங்க, கேரட், ஆப்பிள், பீட்ரூட் இது மூணு சேர்த்துக்கினாலும் சரி, இல்லை கேரட், பீட்ரூட், குக்கும்பர் இது மூணு சேர்த்துக்கினாலும் சரி, இது எல்லாமே வந்து ஸ்கின் க்ளோயிங் கொடுக்கும். கண்டிப்பாக இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கலன்னா நாட்டு சர்க்கரை இல்லை ஹனி சேர்த்துக்கோங்க, லைட்டாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப வேண்டாம். லெமன் சேர்த்துக்கோங்க, கம்பல்சரி லெமன் சேர்த்துக்கோங்க. அது வந்து ரொம்ப சிட்ரிக் ஆசிட் ரொம்ப நல்லது. லெமன் கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. ஸ்கின் க்ளோயிங்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும் லெமன். பீட்ரூட், கேரட், தேங்காய் பால் எல்லாமே லிவரை சுத்தம் பண்ணும். மெயின் பீட்ரூட் லிவர் சுத்தம் இருந்தால் மட்டுமே ஸ்கின் க்ளோயிங்காக இருக்கும். இல்லைன்னா ஃபேஸில் பிக்மெண்டேஷன் வர ஆரம்பிச்சிரும், பிம்பிள்ஸ் வர ஆரம்பிச்சிரும், ஸ்கின் க்ளோயிங்காக இருக்காது. நீங்கள் என்ன பண்ணாலும் உங்கள் மேலே உங்களுக்கே பாசிட்டிவ் எனர்ஜி வராது. தேர்டு குக்கும்பர் ஹனி இதை சேர்த்துக்கோங்க. குக்கும்பர் ஹனி வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் குக்கும்பர் தனியாக அப்படியே சாப்பிட்டாலும் சரி, வெள்ளரிக்காய் இல்லை வெள்ளரிக்காவை கொஞ்சம் மிக்சியில் அடித்து ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி மிக்சியில் அடித்து ஹனி சேர்த்து குடித்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப நல்லது. அதையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். குக்கும்பர் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட், வெள்ளரிக்காய் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட். ஸோ ஹனி வந்து சொல்லவே தேவையில்ல, ஸ்கின்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஹனியை நீங்கள் ஃபேஸில் கூட அப்ளை பண்ணலாம், ஹனி சால்ட்டெல்லாம் சேர்த்து. ஸோ ஹனியை வந்து நீங்கள் இன்டேக்காக எடுத்துக்கிறதுனால ரொம்ப ரொம்ப நல்லது. காலையில் ஒரு ஸ்பூன் ஹனி அப்படியே கூட சாப்பிட்லாம். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றம் தெரியும். அப்புறம் தேர்ட் ஃபோர்த்து ஜூஸ் வந்து தயிர் கருவேப்பிலை. தயிர்னா தயிரை மட்டும் சாப்பிடாதீங்க. தயிர் கூட ஒரு 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்குங்க, இல்லை ஒரு டப்பா தயிர் சேர்த்துக்குங்க. நல்லா ஒரு பெரிய டம்ளர் நிறைய தண்ணி ஊற்றி அதில் கருவேப்பிலையை நிறைய உருவி போட்டு நல்லா அரைச்சி நல்லா மிக்ஸ் பண்ணி குடிங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது உங்களுக்கு ஹேர் ஃபால்க்கும் ரொம்ப நல்லது. முடி கொட்டாது, டேண்ட்ரஃப் வராது, இச்சிங் வராது, முடிக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த் கொடுக்கும். அப்புறம் முடி உண்மையாகவே சொல்கிறேன், முடி கருமையாக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். சாப்பாடில் கூட நீங்கள் கருவேப்பிலையை போடுற கீழே எடுத்து போடாதீங்க, சாப்பிடுங்க முடிஞ்ச வரைக்கும். மோர் கூட, மோர் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட், குட் கொலஸ்ட்ரால், கொலஸ்ட்ராலே கிடையாது மோர், கேர்டு குட் கொலஸ்ட்ரால், ஆக்டிவ், அதில் வந்து லாக்டோ அமிலம் இருக்குது, லாக்டிக் அமிலம் இருக்குது. ஸோ அது ஃபேஸ்க்கு ரொம்ப நல்லது. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். தயிர், கருவேப்பிலை பிடிக்காதவங்க அது கூட கொஞ்சம் ஜிஞ்சர் போட்டுக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டு தக்காளி ஜூஸ் நீங்கள் அப்படியே குடித்தாலும் சரி, அப்படியே குடிங்க முடிஞ்ச அளவுக்கு, சரிங்களா? வாரத்துக்கு 5 நாளும் 5 ஜூஸ் எடுத்துக்கோங்க. கோல்டு இருக்கிறவங்க எடுத்துக்காதீங்க. வாரத்துக்கு 2 நாள் மட்டும் இந்த ஜூஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க. ஸ்கின் க்ளோயிங்காக இருக்கும், ஸ்கின் எப்போவுமே பிரைட்டாக இருக்கும், ஸ்கின்ல வர எல்லா பிரச்சனையும் சரியாயிடும். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், முடிஞ்சால் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you, thank you.